உடல் எடையை குறைப்பதற்காக யூடியூப் வீடியோ பார்த்து டயட் பின்பற்றிய பதினெட்டு வயது இளம்பெண் உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் கேரள மாநிலத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஃபேஷனுக்காக டயட் பின்பற்றுவதால் ஏற்படும் பாதிப்பும் அதனை எவ்வாறு பின்பற்ற வேண்டும் என்பதையும் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நைன்டிஸ் கிட்ஸ் காலத்தில் டயட் என்ற வார்த்தையை கேட்டாலே அப்படின்னா என்னப்பா என கேட்கும் அளவிலேயே இருந்தது. இந்த டூ கே கிட்ஸ் காலம் வந்தது முதல் தொலைபேசி நம் வாழ்வில் எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறதோ அதற்கு நிகராக டயட் என்பதும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. குண்டா இருக்கீங்களா? டயட் இருங்க. ஒல்லியா இருக்கீங்களா? டயட் இருங்க. அழகா ஆகணுமா? டயட் இருங்க என எதற்கெடுத்தாலும் டயட் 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 தான். டயட் இருந்தால் நாம் அழகாகவும் மற்றவர்கள் மத்தியில் பந்தாவாகவும் கூறிக்கொள்ளலாம் என்பதற்காகவுமே ஒரு சிலர் டயட் இருக்கின்றனர். அப்படி டயட் பற்றி எதுவும் அறியாமல் அதனை மேற்கொண்டதால் பதினெட்டு வயது மாணவிக்கு நேர்ந்த துயரம் கேரள மாநிலத்தில் அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது. கண்ணூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்தான் பதினெட்டு வயதாகும் ஸ்ரீநந்தா. உடல் எடை அதிகரித்ததால் அதனை குறைக்க யூடியூப் வீடியோக்களை பார்த்து டயட்டில் இருந்திருக்கிறார் ஸ்ரீநந்தா. உடல் எடையை குறைக்க தேடி தேடி வீடியோக்களை பார்த்த அவர் அவற்றில் கூறுவது போன்ற உணவு பழக்கத்தையும் மாற்றியிருக்கிறார். இவ்வாறு உணவு பழக்கத்தை மேற்கொண்டு வந்த ஸ்ரீநந்தாவுக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அவதியுற்று வந்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் உடல்நிலை மோசமான ஸ்ரீநந்தாவை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர் அவரது குடும்பத்தினர். அங்கு மருத்துவர்களின் தீவிர கண்காணிப்பில் இருந்த ஸ்ரீநந்தா சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். டயட் மேற்கொண்ட பதினெட்டு வயதே ஆன இளம்பெண் பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் இதுகுறித்து தலைமை உணவியல் நிபுணர் லேகா ஸ்ரீதரன் கூறுகையில், யூடியூபில் வீடியோ பார்த்து டயட் மேற்கொள்வது சரியான முறை இல்லை என்றும் அவற்றில் கூறும் குறிப்புகள் ஆதாரமற்றவை என்றும் தெரிவித்தார்.
நம்மளுக்கு பேசிக்லி உடம்பு குறைக்கணும்னு உள்ள இன்டென்ஷன் வர டைமில் ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து உங்களோட உங்கள் வெயிட் என்ன கேட்டகரியில் இருக்குது, லைக் ஓவர் வெயிட்டில் இருக்கா, ஒபீஸாக இருக்கா, இந்த ஒரு அசஸ்மெண்ட் பண்ணுறது ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான விஷயம். So meet a proper dietitian or your doctor. அவங்க வந்து உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி ஆஃப் கேலரிஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு diet பிளான் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளானில் நீங்கள் diet எடுத்திங்கன்னா அதை சஸ்டெயின் பண்ண முடியும். diet வந்துட்டு நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்குற diet which is not an universal, எல்லாருக்குமே அது ஃபாலோ பண்ணலான்னு உள்ளது கரெக்ட் இல்லை. ஸோ இண்டிவிஜுவலி உங்களுக்கு வந்துட்டு டயட்டில் ஃபாலோ பண்ணணும்னு இருந்துச்சுன்னா ஒரு ப்ரொஃபஷ்னலை மீட் பண்ணுங்கள். ஏன்னா இது டிஃபர் ஃப்ரம் ஒரு இண்டிவிஜுவல் டு இன்னொரு இண்டிவிஜுவலுக்கு அது டிஃபர் ஆகும்.
ஸோ இண்டிவிஜுவலி மீட் பண்ணி உங்களுக்கு ஒரு tailor made diet, evidence based diet வாங்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஒர்க் ஆகும்.
மூன்று மாதம் உணவு பழக்கத்தை மாற்றி உடல் எடையை குறைக்க முயலும் ஒரு சிலர் கண்ணாடியில் தங்களின் உடலை பார்க்கும்போது இன்னும் நாம் குண்டாகத்தான் இருக்கிறோம் என்ற தாழ்வு மனப்பான்மையால் தொடர்ந்து கடுமையான முறையில் டயட் மேற்கொள்கின்றனர். இது போன்ற மனநிலையில் இருப்பவர்கள் அனோரெக்சியா பீப்புள் என்ற மனநோய் உடையவர்கள். ஊட்டச்சத்து நிபுணர், மருத்துவர்கள் என அனுபவம் வாய்ந்தவர்களிடம் ஆலோசித்து டயட் பின்பற்றுவதே சிறந்த வழி என மருத்துவர் லேகா ஸ்ரீதரன் அறிவுறுத்தினார். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அஜித்துடன் செய்தியாளர் ஜெயராணி வில்சன்.